இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் HJT-36 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி போர் விமானத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த வான் ஏவுகணையான ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணையை புரொடக்ஷனை இன்னும் அதிகப்படுத்த போவதாக பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் உருவாக்கிட்டு வர HJT-36 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பயிற்சி போர் விமானத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை யார் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏர்கிராஃப்ட் டிசைன் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை டிசைன் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் சப்சோனிக் அப்படிங்கிற வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக சொல்லணும்னா மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய இன்ஜின் வந்து ரஷ்யாவுடைய AL-55I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் இதில் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய த்ரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 17 கிலோநியூட்டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் அளவுக்கு கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் வந்து 2026 முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக ஒதுக்கின பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 800 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 1999லயே இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்தியாவுடைய பிளான் படி 2006லயே வந்து முடிவு பண்ணிட்டு அதற்கப்புறம் அடுத்த கட்ட டெக்னாலஜி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அதுல நிறைய பிரச்சனையாச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் ராங் என்ஜின் சாய்ஸ் மற்றும் கரெக்டான பிளான் இல்லாத காரணத்தினால நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து ஆயிட்டே இருந்தது. அதற்கான டிலே தான் வந்து இன்னைக்கு 2026 வரை கொண்டு வந்து விட்டுருக்கு. ஆக்சுவலா இந்த HJT-36 வந்து எதற்கு ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்னா முக்கியமாக HJT-16 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பழைய கால பயிற்சி போர் விமானத்தை ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இதை தயாரிச்சுட்டு வர்றோம். ஆக்சுவலா அது வந்து 1964ல இருந்து 1989 வரைக்கும் கிட்டத்தட்ட 160 பயிற்சி போர் விமானம் இருக்கு. அதை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்காக தான் இந்தியாவில் வந்து தயாரிச்சாங்க. பட் அதுல நிறைய ப்ராப்ளம் ஆச்சு. இந்தியா இந்த ஒரு பயிற்சி போர் விமானத்தை மட்டும் தயாரிக்காம ரீசெண்ட் டைம்ல HLFT-42 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி போர் விமானத்தையும் ஒரு முக்கியமான சோதனையை வெற்றிகரமாக செஞ்சாங்க. இது வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதையும் தயாரிச்சாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம் TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான போர் விமானத்தை இயக்குவதற்கு முக்கியமான ட்ரைனர்ஸ் தேவை. அதற்காக தான் இந்த மாதிரி பயிற்சி போர் விமானத்தையும் உருவாக்குனாங்க. இது வந்து சூப்பர் சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி பயிற்சி போர் விமானத்தை நம்ம உருவாக்கும் போது இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள போர் விமானங்கள் வரும்போது அதை இயக்குவதற்கு முன்னாடி இதை இயக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா எளிதாக ட்ரைனர்ஸ்க்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல எந்த மாதிரி டெக்னாலஜி வந்து இதுல பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா AESA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார் வந்து இதுல பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்ஃப்ராரெட் ரேசர் மூலமா எளிதா வந்து சர்ச் பண்ணி ட்ராக் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை முதன் முதல்ல ஏரோ இந்தியா 2023 அப்படிங்கிற பெங்களூர் நடந்த கண்காட்சியில தான் கொண்டு போய் இதை வந்து ஷோ பண்ணாங்க. மீண்டும் வந்து நிறைய ப்ராஜெக்ட் வந்து இன்னும் டெவலப் பண்ண இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த வான் பாதுகாப்பு ஏவுகணையான ஆஸ்ட்ரா ஏவுகணையை இந்தியாவினுடைய BDL என்று சொல்லப்படக்கூடிய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா ஆஸ்ட்ரா சீரீஸ்ல பல்வேறு வகையான ஏவுகணைகள் இருக்கு. அதுல Astra MK1, Astra MK2, Astra MK3, Astra MR. இதுல ஆஸ்ட்ரா MK1 மட்டும்தான் பயன்பாட்டில் இருக்கு. பேலன்ஸ் அனைத்துமே சோதனையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் வருஷத்துக்கு 50 யூனிட் மட்டும்தான் ஆஸ்ட்ரா MK1 output தர்றாங்க. ஆனா இனி வருங்காலத்துல அடிஷ்னலா எங்கனால இன்னும் 100 யூனிட் வந்து எங்கனால அவுட்புட் தரக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. இது வரைக்கும் இந்தியன் ஏர்போர்ஸ் 500 ரெண்டு செட்டா வந்து அவர்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இனி வருங்காலத்துல இன்னும் அடிஷ்னலா ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி இனி வருங்காலத்துல இம்போர்ட்டை குறைச்சிட்டு எக்ஸ்போர்ட்டை அதிகம் பண்ணணும். அதுவும் மட்டும் இல்லாம இந்தியாவில் தயாரிச்ச ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணையை இனி ப்ரொமோட் பண்ணணும். அதனால ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணை இனி வந்து வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாறும் அப்படின்னு சொல்லி அனைவரும் எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணை கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணை மூலமாக தரைப்பகுதியிலிருந்து வான் பரப்பு வரை எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதற்கு ஒரு சப்போர்ட் வேணும். அதற்கான விமானம் தான் சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம MiG-29, Mirage 2000 இந்த மாதிரி பல்வேறு வகையான விமானத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். பட் இனி வருங்காலத்துல தேஜஸ் MK1A, Tejas MK2, AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம், இந்த மாதிரி பல்வேறு வகையான அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள போர் விமானத்தை இதனுடன் இன்டகிரேட் செய்யும் பொழுது என்னுடைய பவர் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்மிடம் இனி வருங்காலத்தில் இருக்க முக்கியமான ப்ராஜெக்ட்ல ஆஸ்ட்ரா MK2 கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ஆஸ்ட்ரா MK3 வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சுகாய் Su-30 MKI போர் விமானம் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் ஹைட் அளவுக்கு கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.